Hi friends, welcome to Arul cooking channel. பசங்களுக்கெல்லாம் லீவ் விட போகிறாங்க. ஸோ இனி அடிக்கடி ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சு தர சொல்லுவாங்க. கவலையே வேண்டாம். வீட்டில் முட்டை இருந்தால் போதும். முட்டையை வச்சு ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் ஸ்டைலில் சூப்பரான Egg 65 masala குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப லைக் பண்ணி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்கிறதுக்கு அதிகபட்ச நேரமே 15 நிமிஷம் தான் ஆகும். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் ஒரு 6 முட்டையை வேக வச்சு எடுத்திருக்கேன். 6 முட்டை 4 பேருக்கு தாராளமாக பத்தும். நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி குறைச்சோ இல்லை கூட்டியோ நீங்கள் முட்டையை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ முட்டையோட ஓடெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. உங்களுக்கு கார்ன்ஃப்ளோர் மாவு வேணும்னா சேர்த்துக்குங்க, நான் சேர்த்துக்கல. ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் 65 மசாலா. இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நான் ஃபுட் கலர் சேர்க்கலை. காஷ்மீர் சில்லி பவுடர் மஞ்சளே நல்ல கலர் கொடுக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக மிக்ஸ் பண்ணிக்காதீங்க. ஸ்பூனில் நல்லா ஒட்டுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. வேக வச்ச முட்டையை ஒரு 3 பீஸ் வர்ற மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன். எல்லா முட்டையுமே இந்த மாதிரி 3 பீஸாக கட் பண்ணிக்கணும். மஞ்சள் கருவோடு தான் நான் செய்ய போகிறேன். எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ மசாலாவில் 1 by 1 போட்டு நல்லா டிப் பண்ணிக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே மசாலாவில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாகிட்ட அப்புறமா ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு 1 by 1 போட்டுக்குங்க. அப்போதான் உள்ளே இருக்கிற அந்த மஞ்சள் கரு வெளியே வராமல் இருக்கும். ஆயில் சூடாகிறதுக்கு முன்னாடியே போடாதீங்க. ஆயில் நல்லா சூடாகிட்ட அப்புறமா போடுங்க. ஆல்ரெடி நம்ம முட்டையை வேக வச்சு தான் செய்கிறோம். ஸோ மசாலா மட்டும்தான் குக் ஆகணும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ள ரெடி ஆகிடும். எண்ணெயோட சலசலப்பு நெக்ஸ்ட் நல்லா இந்த மாதிரி கோல்டன் கலர்ல வந்ததும் ஆயில்ல இருந்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எக்கையும் ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கணும். நான் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஃப்ளேவருமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சூப்பரான street food egg 65 masala ready ஆயிடுச்சு. இதுக்கு சாஸ் அப்புறம் மைனஸ் சட்னி எல்லாத்தோடுமே சாப்பிடும் போது காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். லீவுக்கு நீங்களும் இந்த மாதிரி குட்டீஸ்ங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. செய்யறதுக்குமே அதிகபட்ச நேரம் எடுக்காது. Arul cooking சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for.